3 அமாவாசைக்கு தொடர்ந்து வந்தால் போதும், உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பில்லி சூனி ஏவல் எதாக இருந்தாலும் நீங்கிடும். அமாவாசை தோறும் மேல்மலையனூருக்கு எல்லாரும் வாங்க. வந்து உங்களோட முடிஞ்சது ஒரு எலுமிச்சை பழமும் ஒரு பூசணிக்காயும் ஒரு தேங்காயும் சுற்றி உங்கள் கையால் ஒரு பரிகாரம் பண்ணிட்டு போங்க. பில்லி சூனி ஏவல் எதாக இருந்தாலும் ஒதுங்கிடும், நல்லது நடக்கும். இல்லடத்தில் வந்து எந்த மனக்குறை பணக்குறை இல்லாமல் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்போம் அங்காளமாக. 2 அமாவாசைக்கு ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. மாசி மாதம் மயான கொள்ளை திருவிழாப்போ ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. சித்திரை அமாவாசைக்கு அம்பாளை வந்து அக்னி கொலக்கரையிலேருந்து சக்தி கரகமாக ஜோடித்து அம்பாள் ஊர் சுற்றி வர்றது ஐதீகம். ஒரு 3 அமாவாசைக்கு தொடர்ந்து வரணும். வர்றவங்க வந்து ஆரம்பத்தில் அக்னி குளத்துக்கு போய் கால் மூஞ்ச கழுவிட்டு அங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அங்கேருந்து தான் மலையனூருக்கு முதல்ல வரணும். அம்பாள்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்குங்க, ஏதாவது பரிகாரம் பண்ணணுன்னாலும் அங்கே போய் முதல்ல தலை முழுகி தலையோட உடம்போட தண்ணி ஊற்றிட்டு தான் அம்பாளை வந்து முதல் பார்க்கணும். முதல்ல எடுத்தது அக்னி குளம் தான். அக்னி குளத்துல தான் அம்பாளை வந்து அக்னி சுரூபமாக நின்னவோ.